பெரம்பலூரில் 20 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் அனைத்தையும் ஏமாற்றி எழுதி வாங்கிக் கொண்ட குடும்பத்தினர் மிச்சம் இருக்கும் ஒரு வீட்டையும் அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் 87 வயது முதியவரை தாக்கிய சம்பவத்தின் சிசிடிவி வீடியோ வெளியாகி கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதன் முழு விவரம் என்ன என்பதை காணலாம்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai.
Perambalur மாவட்டம் எளம்பலூர் சாலையில் உள்ள RMK நகரை சேர்ந்தவர்கள் ரெங்கசாமி சிந்தாமணி தம்பதியர். கடந்த 68 ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் நடைபெற்ற இவர்களுக்கு சந்திரா, முத்துசாமி என்கிற செல்வம், கண்ணன் என 3 பிள்ளைகள் உள்ளனர். முதியவர் ரெங்கசாமியும் மூதாட்டி சிந்தாமணியும் RMK நகரில் விவசாய நிலத்துடன் உள்ள ஒரு மெத்தை வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளனர். தங்களது கடின உழைப்பாலும் சுய சம்பாத்தியத்தாலும் பெரம்பலூரில் 28க்கும் மேற்பட்ட வீடுகளையும் பெரம்பலூர் காமராஜ் பாளையம் பகுதியில் ஒரு காம்ப்ளெக்ஸும் கட்டி வாடகைக்கு விட்டு அதன் மூலம் கிடைத்த பணத்தில் நிம்மதியாக வாழ்க்கையை நடத்தி வந்துள்ளனர். பெற்றோரிடம் பணப்புழக்கம் அதிகமாக இருப்பதை அறிந்த மூத்த மகன் முத்துசாமி என்கிற செல்வம் தனது தந்தையை ஏமாற்றி மோசடி செய்து தொழில் தொடங்க வங்கி லோன் எடுக்க வேண்டும் என்றும் அதற்கு பெற்றோர் கையெழுத்து வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அதற்காக சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு அவர்களை அழைத்து சென்று 28 வீடுகளையும் 1 ஏக்கர் 60 சென்ட் விவசாய நிலம் என 20 கோடி ரூபாய் மதிப்பிலான அத்தனை சொத்துக்களையும் எழுதி வாங்கிக் கொண்டதாக தெரிகிறது. இதனிடையே கடந்த 2 ஆண்டுகளாக உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட எந்தவிதமான அடிப்படை தேவைகளுக்கும் உதவாமல் மகன் முத்துசாமி தன்னுடைய வயது முதிர்ந்த பெற்றோரை துன்புறுத்தியுள்ளார். அதோடு மீதம் இருக்கும் ஒரு வீட்டையும் எழுதி கொடுக்க சொல்லி கட்டாயப்படுத்தி அடித்து வந்துள்ளார். வயது மூப்பின் காரணமாக அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்பட்டு பெற்றோர்கள் கஷ்டப்படுவதை அறிந்த இளைய மகன் கண்ணன் உள்ளிட்ட அவரது குடும்பத்தார் கடந்த சில மாதங்களாக முதியவர்கள் இருவரையும் முத்துநகர் மேற்கு தெருவில் உள்ள தங்களது வீட்டிற்கு அழைத்து வந்து நேரடி பராமரிப்பில் வைத்துள்ளனர். கடந்த 19ஆம் தேதி நிகழ்ந்த தகராறில் முதியவர்களின் மூத்த மகன் முத்துசாமி, அவரது மனைவி மலர்விழி, மகன் கார்த்திக் ராஜா, கார் டிரைவர் உள்ளிட்ட 5 பேர் கொண்ட கும்பல் முதியவர் ரெங்கசாமியையும் மூதாட்டி சிந்தாமணியையும் கண்ணனையும் அவரது மனைவி ஆண்டாளையும் அவரது மகளையும் வாய்க்கு வந்தபடி திட்டி பேசி தகராறு செய்து வீட்டை விட்டு வெளியே இழுத்து வந்து கீழே தள்ளி சரமாரியாக தாக்கியுள்ளனர். மேலும் கற்களாலும் கட்டைகளாலும் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதால் முதியவர் ரெங்கசாமிக்கும் கண்ணனுக்கும் படுகாயம் ஏற்பட்டது. அதோடு அவர்களின் வீடும் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தால் அப்பகுதியே போர்க்களம் போல் காட்சியளித்ததால் தட்டி கேட்க அக்கம் பக்கத்தினரும் தாக்குதலுக்கு உள்ளாக்கினர். இந்த தாக்குதலின் சிசிடிவி வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பெரம்பலூர் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவான முத்துசாமி என்கிற செல்வம், அவரது மகன் கார்த்திக் ராஜா, மலர்விழி உள்ளிட்ட குடும்பத்தாரை தேடி வருகின்றனர். இதனிடையே கணவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை நேரில் கண்ட அதிர்ச்சியில் மூதாட்டி சிந்தாமணி கடந்த 20ஆம் தேதி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் படிப்பறிவு இல்லாத தன்னிடம் மோசடி செய்து மூத்த மகன் எழுதி வாங்கிய சொத்துக்களை மீட்டுத் தர வேண்டும் என்றும், தனக்கும் தனது இளைய மகனின் குடும்பத்தாருக்கும் உரிய பாதுகாப்பு அளித்திட வேண்டும் என்றும் முதியவர் ரெங்கசாமி கண்ணீர் மல்க காவல்துறைக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். சொத்துக்காக சொந்த மகனே 87 வயது தந்தையை அடித்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.